இன்றைக்கி அன்னையர் தினம் ஸ்பெஷல் என்னென்னா, நான் பிள்ளையா பிறந்ததே எங்கள் அம்மாவுக்கு பெரிய ஸ்பெஷல் தான். அப்படி சொல்லணும்னு எனக்கு ஆசை தான். பட் இதுவரை நான் பிள்ளையா பிறந்து எங்கள் அம்மாவுக்கு ஒன்று ஒரு எதுவும் பண்ணதில்லை. பட் இருந்தாலும் இன்றைக்கி எங்கள் அம்மாவுக்கு குட்டியாக ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது. அது என்னென்னு.
இன்றைக்கி எங்கள் அம்மாவுக்கு என்ன ஸ்பெஷல்னால், எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்ச பிரியாணி தான். ரொம்ப நாளாக கேட்டுகிட்டு இருந்துச்சு. பட் இன்றைக்கி தான் பண்ணுற மாதிரி இருந்துச்சு.
இப்போ மாமியாருக்கு பிரியாணி செய்யல, இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
நம்மளோட அப்ரண்டிஸாகவே பார்க்குறாங்க.
இன்றைக்கி எங்கள் மச்சானோட ஸ்பெஷல் பிரியாணி தான். எப்போவுமே எங்கள் வீட்டில் பிரியாணினாவே செல்வா தான். பட் செல்வா சென்னையில் இருக்கிறனால அதுவும் இன்றைக்கி நான் செல்வாவை ரொம்பவே மிஸ் பண்ணேன். ஏன்னா அக்கா எல்லாருமே இருந்தோம், செல்வா மட்டும்தான் இல்லை. எங்கள் அம்மாவுக்காக இன்றைக்கி ரொம்ப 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 ஸ்பெஷல் பிரியாணி தான். எங்கள் அண்ணன் வேலைக்கு போயிட்டான், அதனால் அவன் இல்லை, நாங்கள் மட்டும்தான் இருந்தோம். எங்கள் அம்மாவும் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணாங்க. நாங்களும் ரொம்பவே ஹாப்பி.
மந்தா, நமக்கு பிரியாணி, ஸ்பெஷல் பிரியாணி.
சொல்லணும்னா எங்கள் அம்மா எனக்காக கஷ்டப்பட்டதை விட என்னால் கஷ்டப்பட்டது தான் ரொம்பவே அதிகம். ஆனால் இதுவரை எங்கள் அம்மாட்ட நான் சொன்னதில்லை. ஆனால் எங்கள் அம்மா வந்து ஒரு ஸ்பெஷல் தான். அம்மானா என்னென்னு நம்ம அம்மாவானா தான் தெரியும்னு எல்லோரும் சொல்லுவாங்க. ஆனால் என்னை பொறுத்தவரை எனக்கு கல்யாணம் பண்ண கொஞ்ச நாளே எனக்கு அம்மாவோட அருமை தெரிஞ்சிருச்சு. ஏன்னா எங்கள் அம்மாவை நான் அவ்வளோ மிஸ் பண்ணேன். எங்கள் அம்மா என்னை அப்படி பார்த்துக்குச்சு அப்படின்னு. பட் இருந்தாலும் எல்லாருக்குமே அவங்க அம்மா ஸ்பெஷல் தானே. அப்போ எனக்கு இருக்காதா அப்படின்னா சொல்லுங்கள். மேரேஜ்க்கு முன்னாடிலாம் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன், படிச்சுட்டு இருந்தேன். இந்த மதர்ஸ் டே அன்னைக்கு எங்கள் அம்மா கூட இருக்கிறது அப்படி ஒரு ஸ்பெஷல் மூமெண்ட்ஸ் எனக்கு கிடைக்கல. ஆனால் இருந்தாலும் கல்யாணத்துக்கு முன்னாடி நான் கூட இல்லைனாலும் கூட மதர்ஸ் டே அன்னைக்கு நான் எப்போவுமே ஒரு சாரீ எடுத்து கொடுத்துருவேன். சின்ன எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து குட்டி குட்டியாக காசு சேர்த்து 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 ஒரு சாரீ எடுத்து கொடுத்துருவேன். பட் அது கல்யாணம் ஆனதுக்கப்புறம் என்னமோ ஒரு 2 வருஷம், ஃபஸ்ட் 2 வருஷம் தான் ஆச்சு கல்யாணம் ஆகி. பட் போன வருஷமும் இந்த வருஷம் எங்கள் அம்மா கூட எனக்கு இருக்கிற ஒரு சந்தர்ப்பம் கிடச்சிருக்கு. அது வரை எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அடுத்த வருஷமும் வருஷம் வருஷம் இருந்தால் நல்லாயிருக்கும். பட் அது நடக்குமான்னு எனக்கு தெரியலை. பார்க்கலாம் அடுத்த வருஷம் என்ன நடக்குதுன்னு. அடுத்த வருஷம் மதர்ஸ் டேக்கு. இந்த தடவை வந்து மதர்ஸ் டேன்னு எனக்கு 2 நாளைக்கு முன்னாடி தான் தெரிஞ்சிச்சு. முன்னாடியே தெரிஞ்சிருந்தால் ஏதாவது ஸ்பெஷலாக பண்ணியிருந்துருக்கலாம். இந்த டைம் தான் எங்கள் அம்மாவுக்கு இந்த பிரியாணி மட்டும் தான் என்னால் செய்ய முடிஞ்சிச்சு. அடுத்த வருஷம் கண்டிப்பாக ஏதாவது ஸ்பெஷலாக பண்ணணும். அப்போ எங்கள் அத்தைக்கு எதுவும் ஸ்பெஷல் இல்லைன்னா எங்கள் அத்தைக்கு ஒரு ஸ்பெஷல் இருக்குது. என் குழந்தை வாங்கி கொடுத்த குட்டி கிஃப்ட்டு. அதை நான் ஷார்ட்ஸில் போடுறேன், பார்த்துக்கோங்க. பாய்.